வணக்கம்.
வணக்கம்.
இந்த
இங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டயா?
சரி. இந்த 9 நாழி, ஆ, 9 இரு பொழுது, இதை பத்தி நம்ம இதுதான் நம்ம அந்த காலத்துல நமக்கு வந்து எளிமையான பழக்கமாக இருந்தது.
ம். ம்.
இது ஒரு வகையான ஒரு சிறு உடம்பையும் மனதையும் காப்பாற்றுகிற ஒரு சிறு ஒழுக்கம்.
ஆ.
இந்த மாதிரி இந்த ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம்.
இந்த ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒழுக்கம் என்பது ரொம்ப மேன்மையானது, உயிரை விட ரொம்ப மதிப்பு மதிப்பு மிக்கது. அதாவது இதுதான் அடுத்த அடுத்த கட்டமே நம்ம பேச வேண்டியது. அப்ப அன்றாட வாழ்வில் நாம் நாம் அன்றாட வாழ்வில் நம்ம உணவு, அதாவது நமக்கு வந்து உணவு பழக்கம்தான். நம்ம உணவு பழக்கம் இப்ப நம்ம மனிதன் வந்து அதிகமாக பயன்படுத்துவது அவன் 24 மணி நேரமும் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் உணவு பழக்கத்தை அவன் பின்பற்றுறான். அதை வந்து அவன் தெளிவுபடுத்துறான். அதாவது உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போகுதுன்னு சொன்னா மொத்த மருத்துவம் செத்து போயிடும். மொத்த மருத்துவத்துக்கு வேலை இல்லை.
ம்.
மொத்த மருத்துவத்துக்குமே
வேலை இல்ல.
உணவு பழக்கத்தின் காரணமாக ரத்தம் கெடுறதுன்னு ஒருத்தன் கூட வாய் திறந்து சொல்றது இல்லை. சரிங்களா? ஏன்னா ஆற்றல் என்பது வேறு.
ஆமாங்க. அது யாருக்கும் தெரியல.
அதாவது நீங்க உணவு பழக்கம் சரியா தவறான்னு பேசவே முடியாது. ஆனால் உணவு பழக்கம் தான் அடிப்படை. இப்ப உணவு பழக்கத்தை மாத்திரம் நோய் நல்லாகுது இல்லை நமக்கு, அதுதான் செய்முறை. ஒரு பெரிய இதுல வந்து ஒரு பெரிய இப்ப நாம வந்து நான் 25 வருஷம் இதை வந்து 25 ஆண்டு நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
ம். ம்.
அடுத்தது என்னுடைய சின்ன பொண்ணையும் பேச வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன்.
ம். ஆ.
இப்ப அவங்கள சிறு வயசுலேயே பேசணும். அதாவது பாடத்தையாவது சொல்லி கொடுக்கணும்.
ஆ.
பாடத்தையாவது நான் முயற்சி பண்ண போறேன்.
சொல்லிக் குடுக்கணும்.
நான் முயற்சி பண்ண போறேன். இப்ப நான் கத்துக்கிட்டு இருக்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்படி சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஒரு அனுபவம் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு தொடக்க கால ஆசிரியர் என்பது வேறு, ஒரு நன்கு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் என்பது வேறு.
ஆமாய்யா. ம்.
தொடக்க கால ஆசிரியர்கள் வந்து முதல்ல அது பேச கத்துக்கணும்.
வித்தியாசம் இருக்கு. ஆ.
முதல்ல இந்த புத்தகத்தை வந்து உலகத்துக்கு நம்ம அறிமுகப்படுத்தணும். இல்ல எல்லா நாடுகளிலுமே குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு 5000, குறைஞ்சபட்சம் 2000 தமிழர்கள் எல்லா நாடுகளிலும் இருக்கிறாங்க. இப்ப அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.
ம்.
இன்னொன்னு, இந்த ஊடகம் வந்து ரொம்ப எளிமையானது. ஊடகம் வந்து ரொம்ப வலிமையானது, எளிமையான, செலவு இல்லாதது.
ம்.
ம்.
ரொம்ப ரொம்ப குறைந்த செலவு. இனி எதிர்காலத்துல என்னன்னா, நீங்க வந்து யாருக்கு வேணா பாடம் நடத்தலாம். உங்களுடைய சொந்த தாய்மொழியில் பாடம் நடத்துனீங்கன்னா, அவங்க அவங்க மொழியில நேரடியா அப்படியே அடுத்த வினாடி அடுத்த பேச பேச மொழிபெயர்த்து கொடுத்துட்டே வரும்.
ம்.
அந்த மாதிரி தொழில்நுட்ப விரைவில் இன்னும் 2, 3 மாசத்துல அதை கொண்டு வர போறாங்க. எது கூகுள்ல கொண்டு வர போறாங்க. அது பேச பேசவே அவங்க மொழியில மொழிபெயர்த்துக்கும்.
ம்.
அவங்க கேட்டாங்கன்னா, அவங்க தாய்மொழியில கேட்டாங்கன்னா என்னுடைய தாய்மொழிக்கு வந்துடும்.
ம்.
நான் பேசுறேன்னா அவங்க தாய்மொழிக்கு போயிடும். அப்படி
ம்.
அது பெரும்பாலும் இப்பவே அது என்ன நான் பேசுறத நீங்க ஆங்கிலம் இப்ப நம்ம பேசுற காணொலியில இருக்கு இல்லையா? நான் பேசுறேன் பதிவு பண்ணி போடுறேன். அதெல்லாம் நீங்க வந்து பாருங்க, உங்க செல்போன்ல பாருங்க, தமிழ்ல வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
தமிழ்ல மொழிபெயர்த்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க அது ஆங்கிலத்திலே ஆமா அது அது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா 10, 20, 100 மொழி இருக்கும்.
எல்லாம். ம்.
நீங்க அந்த எந்த மொழியை தேர்ந்தெடு மொழிபெயர்ப்புல போய் அமுத்துனீங்கன்னா அது 100 மொழி கொடுத்துருக்கான். எந்த மொழியில அமுத்தினாலும் அடுத்த மொழியில அதை மாற்றி கொடுத்துரும்.
ஆக்கி குடுக்குது.
ஆமா. ஆனா அவன் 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 தேடணும்.
ம்.
அவன் தேடுறதே இல்லை. பொதுவாகவும் பார்த்தீங்கன்னா மேலை நாட்டவர் வந்து ஆரோக்கியத்தை பத்தி தேடுறதே இல்லை.
ம்.
இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு. நாம தான் ஆரோக்கியம், இந்தியாவில தான் ஆரோக்கியத்தை பத்தி தேடுறானே தவிர மேலை நாட்டவர்கள் ஆரோக்கியத்தை பத்தி தேடுறாங்கன்னா தெரியவே மாட்டேங்குது. நானும் பல காணொலி பார்க்கறேன். ஆரோக்கியத்தை பத்தி வாய் திறந்து எவனும் பேசுறது இல்லைங்க. ஆரோக்கியத்தை பத்தி
பேசுறதில்ல, தெரியறதில்ல, பேசுறதில்ல.
லட்சக்க
அதனுடைய ஆரோக்கியமான புக்க படிக்கிறதில்ல. அதுதான் விஷயம்.
நானே இப்ப லட்சக்கணக்கான பல பல கோடிக்கணக்கான
கம்ப்யூட்டர்ல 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 தொறந்து காலையிலருந்து நைட்டு வரலும் பார்க்குறாங்களா? ஒரு ஒரு இதாவது ஆரோக்கியத்துக்கு வந்து பார்க்க சொல்லுங்க பார்க்கலாம். வேற ஏதாவது பார்த்துக்கிட்டு இருப்பான் மருந்து, மாத்திரைன்னு. இத பார்க்க மாட்டான்.
ம் ம். அது பொதுவாகவே இந்த ஆரோக்கியம்னு
இதுல அந்த பார்த்தா புரியலன்னுறாங்க. ம். புரியல அவங்களுக்கு.
ம் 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 ம்.
புரியலன்னு சொல்லி புடுறாங்க ஒரே வார்த்தையில.
சரி. அப்போ
ம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இந்த பொதுவாகவே வாட்டர் டயட்டு நீர் மருத்துவம்னு போட்டா, அது தமிழ்நாட்டில் பேசக்கூடிய அப்படித்தான் வருதே தவிர, தமிழ்நாட்டில் பேசக்கூடிய மருத்துவம், நீர் மருத்துவம் எதை சொல்றான்.
ம். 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 ம்.
பழஞ்சோற்று நீர், அப்புறம் நீரே அருந்துதல், அப்புறம் நீர் கடுப்பு இதெல்லாம் சொல்றானே தவிர, ஒண்ணு கூட ஆங்கிலத்துல ஒண்ணு கூட ஆங்கிலத்திலிருந்து வரமாட்டேங்குது.
ஆ.
ஆங்கிலத்திலேயோ மற்ற மொழிகளிலேயோ.
இல்ல.
ஆமா, இல்ல. அது வேற ஏதாவது நீ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப கிரேக்கத்துல ஏதாவது கண்டுபிடிக்கணும். கிரேக்கத்துல கிரேக்கத்துல வாட்டர் டயட்டுக்கு என்னன்னு பார்க்கணும்.
ம்.
அப்ப நான் அது ஒண்ணும் இல்லை. இப்ப நான் ஆங்கிலத்துல போட்டாவே வந்துடும். ஆங்கிலத்துல போட்டு கிரேக்கத்துல இப்ப எதுல வேணா நீங்க மொழிபெயர்த்துக்கலாம்.
ம்.
நான் வந்து ஒரு 20 வரி, ஒரு 30 வரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொதுவான வரி 30, ஒரு 30 32 வரி இருக்குது. இந்த 32 32 வரியில எல்லாமே அடங்கிடுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 32 வரி தான் இருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி இருக்கேன். அதாவது மொத்தமாகவும் சுருக்கி இருக்கேன். காலையிலேருந்து என்ன பண்ணணும், அது என்னமா மாறும், 180 நாள் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு 25 வரி. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 30 வரிக்கு மேலே போகாது.
ஆ.
மீறி பேரும் ஒரு 500 சொற்கள் இருக்கும், அவ்வளவுதான். 500 சொற்களுக்குள்ளே நான் முறுக்கி இருக்கிறேன். அதை வந்து எந்த மொழி நான் ஒரு அடுத்த வினாடி 100 மொழியில கூட மொழிபெயர்த்துக்கலாம். ஆனால் அவர்கள் இதை புரிந்து கொள்வார்கள் தான் கேள்வி. அவங்க மொழியில நான் மொழிபெயர்த்து கொடுத்துட்றோம். அதாவது அவன் நான் அந்த பக்கத்திலே போட்டாச்சு, இந்த பக்கம் இவ்வளவுதான் இருக்குது, இந்த நீர் மருத்துவம் இவ்வளவுதான், இது எப்படி ஆரோக்கியத்தை பெறுவது, அவன் மொழியிலையும் மொழிபெயர்த்துக்கலாம். இப்ப நாம எப்படி ஒரு பக்கத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்துக்கிற மாதிரி யாரு வேணா மொழிபெயர்த்துக்கலாம், யாரு வேணா எந்த பக்கத்தையும் மொழிபெயர்த்துக்கலாம். ஆனால் அவர்கள் அது புரியுமா அல்லது அது அவங்க தேடல் இருக்கிறாங்களா அப்படிங்கறதான் கேள்வி.
ஆமா. அதுதான் அதுதான் மெயின்.
ம்.
தேடல் இருக்கா? புரியுதா?
ம்.
ம். தேடலே இல்லன்னா அப்புறம் புரியாது. ம்.
அப்ப அவங்களுக்கு அந்த எப்படி வரும்? அப்ப உடல்னா என்ன, மனம்னா என்ன? இப்ப வெளிநாட்டுல இருக்கிற இப்போ நமக்கு ஒரு நாலு மாணவர்கள், அஞ்சு மாணவர், ஒரு விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் நம்ம ஒரு மாணவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம குறைஞ்சபட்சம் உலக அளவுல ஒவ்வொரு ஒரு 200 நாடுகள் வச்சுக்கலாமே. 200 நாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 200 நாடுகள்லையும் ஒரு ஒரு நாட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு பேராவது நமக்கு உறுதியா இருக்கணும். இதுல என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் எல்லா நாட்டிலையும் தமிழ்ச்சங்கம் இருக்குது. அது ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
எல்லா நாட்டிலையும் தமிழ்ச்சங்கம் இருக்குங்கய்யா.
ம்.
பெரும்பாலும் பெரும்பாலும் எல்லாம்.
எல்லா எல்லா நாட்டிலயும் இருக்குது. அந்த ஒரு தமிழருக்காவது போய் சேரணும். அதான்.
அதுதான் நம்ம அடுத்தது செய்ய வேண்டிய கடமை. இப்ப ஜெர்மன்ல இருந்து நமக்கு ஜெர்மன்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேர் தமிழ் இருப்பாங்க.
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு 5,000 பேர் தமிழ் இருக்கிறாங்க ஐயா.
அதுல 2 பேரு புடிக்க முடில.
ரெண்டு பேரும் பிடிக்க முடியல. அதுதான் நான் போராடுறேன். என்னோட போராட்டமே அங்கதான் பிரச்சனையா இருக்கு எனக்கு.
ம்.
அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியல. நானும் போய் கொடுக்க சொல்லியிருக்கேன். அதாவது தமிழ் சங்கத்துல போய் கொடுக்க சொல்லியிருக்கேன். நம்ம இவரை கூட திருலோகச்சந்திர கூட நீங்க தமிழ் சங்கத்துல போய் கொடுக்க சொல்லி ஒரு புத்தகத்தை கொடுங்க, அந்த தமிழ் சங்கத்துல உறுப்பினரா மாறிக்கிங்க. உறுப்பினரா மாறிட்டு அப்பப்ப அவங்க நடக்கிற நிகழ்ச்சிக்கு போய் இந்த புத்தகத்தை குறித்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அல்லது அந்த அந்த சங்கத்தில் இருக்கிறவர்களுடைய தொலைபேசி எண்ணம் மூலமாக நீங்க வாட்ஸ்அப் மூலமாக செய்தி அனுப்புங்க. ரொம்ப எளிமைங்க.
ம்.
ஊடகம் தான் ரொம்ப எளிமையாச்சு. யாருடைய ஊடகத்துல பூந்தரலாமே, போய் சொல்லி இப்படி ஒரு செய்தி இருக்கு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அவனுக்கு அவரு அவங்களுக்கு அந்த தேடல் இருந்ததுன்னா டக்குன்னு அந்த வலைவழி அந்த காணொலியை பாக்குறாங்க, உடனே தொடர்பு கொள்றாங்க, நம்ம அது விளக்கம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அதையாவது நம்ம செய்யணும் இனிமேல்.
ம்.
நீங்க செய்றீங்க, அது அது வந்து தமிழ்நாட்டோட முடிஞ்சு போயிடும்.
இப்ப சரி, அதனால நம்ம முயற்சி பண்ணுவோம். அதாவது எனக்கு என்னமோ மேலை நாட்டவர்கள் விட்டுருங்க, மேலை நாட்டவர்களுக்கு இந்த மனம் தொடர்பான, உடல் தொடர்பான, ஆரோக்கியம் தொடர்பான கொஞ்சம் கூட இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அல்லது நாம போய் அவங்க அவங்க தேடுவது நமக்கு புரியலையா அப்படிங்கிறதும் கேள்வி. அவங்க எந்த தலைப்புல தேடுறாங்க? ஹெல்த், அதாவது பிசிக்கல் 3 ஹெல்த் தான் இருக்குங்க.
ம்.
Physical health, mental health and clinical health. இந்த 3 ஹெல்த்லையும் தலைப்பு போடணும். What is ஹெல்த்னு போட்டோம்னா அப்படி போட்டு போடலாம்.
ஆ.
This is health, what is health, இப்படி அப்படி ஒரு அடுத்தது அப்படி பண்ணணும்.
ம்.
இந்த what is health அப்படின்னு போட்டு
ம்.
அப்படி கொண்டு வரணும்.
ம்.
ஆமாம், அவனுக்கு வந்து ஆங்கிலம் தெரியும். அவனுக்கு இப்போ what is ஹெல்த்னு போட்டோம்னா அவனுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சவன what is ஹெல்த்னு ஆரோக்கியம் என்னன்னு பார்ப்பான்.
ஆ.
மற்ற நாடுகளுக்கு ஆங்கிலம் தெரியுமான்னு அது ஒரு குழப்பம் இருக்கு. எல்லா நாடுகளும்
ஓரளவுக்கு பார்ப்போம். ம். இதான் அப்படி போடலாம்.
What is ஹெல்த்னு போட்டு பொதுவாக ஒரு தலைப்பு கூட what is health, அவ்வளோதான். கீழே வந்து நம்ம பேசிட்டே போகலாம். ஓ, இதுதான் ஹெல்த். அப்புறம் அவன் வேணும்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து நம்ம பேசுறத வந்து அவன் மொழியில பெரும்பாலும் எல்லா நாட்டிலையும் கொஞ்சம் ஆங்கிலத்தை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. 26 எழுத்தும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
<coughs>
சரி, இப்போ நான் தொடக்க பிரச்சனைக்கு வரேங்க ஐயா.
ஆ, சொல்லுங்க.
வணக்கம் ராஜன். வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் கோபி தானவா? யாருக்கா புத்தகம் வேணுமா அதை கேட்டாங்க. சரிங்க ஐயா.
ம்.
புத்தகம் கேட்டு வந்திருக்காங்க. ரைட். அன்றாட வாழ்வில் நாம் காணும் உணவு பழக்க வழக்கங்களில் எவையெல்லாம் நோய்க்கு காரணமாக என்பதை ஆய்ந்தறிந்து நல்ல வழிகளை நமக்கு காட்டியுள்ளனர் சித்தர்கள்.
ம். ம்.
அவங்க கண்டுபிடிச்சது தான் இந்த உண்பது இரு பொழுது ஒழிய.
ம்.
இந்த உண்பதுன்னா எவ்வளவு அளவுன்னு யாருக்கும் தெரியாதுங்க.
ம். ம். அதான்.
உண்பது, ஆமா, அது ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ சத்தான உணவை சாப்பிடுனா அது என்ன அது என்ன 1 கிலோவா அரை கிலோவா 1 கிராம்?
ம்.
இப்போ 1 கிலோவா அரை கிலோவா கால் கிலோவா 100 கிராமா 1 கிராமா, அது என்ன சத்தான உணவை சாப்பிடணும் எவ்வளவு அது?
ம்.
அதெல்லாம் வரையறையே பண்ண முடியாது. வரையறையே
பண்ண முடியாது.
அங்க மாட்டிக்கிறாங்க எல்லாமே. இப்ப தண்ணீர் குடினா என்ன வரையறை?
இப்ப தண்ணீர் அருந்துனா என்ன வரையறை? ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணும் இல்ல.
அப்ப நம்ம தான் என்ன பண்ணிக்கிறோம்னா, சிறிதளவு தண்ணீர் இருக்கும்படி பார்த்து கொள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இது இந்த உடம்பு இயற்கையானது, அங்கதான் பிரச்சனை. இப்ப இது இயற்கையானது, அப்புறம் அந்த ஐந்தாம் அறிவு, அந்த ருசியை அடிப்படையாக கொண்ட, வாய் சுவையை அடிப்படையாக கொண்டது, பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டது, மனம் அடிப்படையாக கொண்டது, இதெல்லாம் சேர்ந்துதான் நீங்க பண்ணணுமே தவிர சத்தான உணவை சாப்பிடணும் பொதுவாக எப்படி சொல்ல முடியும்?
ம்.
சரி, சத்தான உணவுனா 5 கிராம் சாப்பிட்றதா 10 கிராம் சாப்பிட்றதா?
ம்.
அந்த கேள்வி வருது இல்ல.
ஆமா.
இப்ப மாம்பழம் வரையில மாம்பழம் சாப்பிடு.
சத்தான உணவு சத்தான உணவு சத்தான உணவு சாப்பிட்டதும் செத்தும் போடுறான்.
ஆ, அது அது ஒரு இல்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க.
நிறைய தின்னுப்ட்டு.
நான் அங்க வரல.
ம்.
எவ்வளவு சாப்பிடுற அதை சொல்லு.
ம்.
சத்தான உணவுங்கிறது அதை 100 கிராம். நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, சத்தான உணவை சாப்பிட எதை சொல்ற?
ம். அதான்.
சரி, அது எவ்வளவு சாப்பிடுறது? இப்ப மாம்பழம் சாப்பிடுன்னு சொன்னா, மாம்பழம் சாப்பிடுன்னு சொன்னா 5 கிராம் சாப்பிட்றதா, 10 கிராம் சாப்பிட்றதா, ஒரு துண்டு சாப்பிட்றதா, அல்லது 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ திங்கிறதா?
ம்.
என்னையா அது? எல்லாமே பிரச்சனைக்குரியதுங்க ஐயா, எல்லாமே.
பிரச்சனை.
கேள்வி கேட்டு பாருங்க. கேள்வி கேட்டு திராட்சை சாப்பிடுன்னா நான் சொல்றேன், திராட்சை சாப்பிடுன்னு சொன்னா அந்த திராட்சை நான் 1 கிலோ திங்கிறதா?
ம்.
நான் கேட்கல. 1 கிலோ சாப்பிட்றப்ப 1 கிலோ சாப்பிட்றதுக்கு எனக்கு 200 ரூபா வேணும். அது சாப்பிட்டு அப்படியே விட்டுறதா? ஒரு தடவை தினம் தினம் சாப்பிடணுமா? இப்ப தினம் எனக்கு 1 கிலோ திராட்சை வேணும்னா நல்ல வைட்டமின் பி இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் பி கிளாம்ஸ் இருக்குது, அது வந்து ஆக்சிடேஷன் ஃபுட் இருக்கு, ஆக்சிடேஷன் ஃபுட்டு, கிரீன் ஃபுட்டுன்னு சொல்றீங்க.
ம்.
சரி, 1 கிலோ திராட்சை 200 ரூபாய்க்குள்ள விற்குது.
ம்.
அது எத்தனை தடவை சாப்பிட்றது? அப்போ காலையில 1 கிலோ, மத்தியானம் 1 கிலோ, சாயங்காலம் 1 கிலோவா?
3 கிலோ.
அப்போ 3 கிலோக்கு எனக்கு 600 ரூபா வேணுமே.
ம்.
இதுக்கு எனக்கு வந்து வங்கியில வந்து ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்கணும், வங்கியில வந்து 1 கோடி ரூபாய் பணம் இருக்கணும், திங்கறதுக்குன்னு தனியா.
அப்பதான் சரி வரும்.
ஆமாமா, மாசமான எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வரணும். அப்பதான் என்ன அது தின்னுட்டே இருக்கிறது. அதாவது அது தின்னா மட்டும் மட்டும் வெளிக்கு தானே போகுது.
ஆ.
அது அது உள்ள நிற்கவும் மாட்டேங்க, டெபாசிட் மாதிரி சூரியன் மாதிரி நிக்கிறது இல்லையே. அப்ப இங்க
வந்தது போய்க்கிட்டே தான் இருக்கு.
உள்ள போட்டா அது வெளியே போகுது, உள்ள போட்டா வெளியே போகுது.
ம்.
நின்ன உண்டியில போட்டா அப்படியே நிக்கணும் இல்ல. சரி, அப்ப இந்த உணவு இங்கதான் இங்கதான் ஆற்றலுக்கு மாறுது.
வெளிய போடும்.
இந்த உடம்பு என்ன மாறுதுன்னா ஆற்றலுக்கு மாறுது.
ம்.
இந்த ஆற்றலுக்கு ஆற்றல் அழிவின்மை.
ம்.
இப்ப இங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்க? பொருள் அழிஞ்சு போக ஆற்றல் அழியாது, அதான் விஷயமே.
அப்ப நீங்க எங்க இருந்து ஆற்றல் எடுத்து, இப்ப நீங்க இதை உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. அப்ப உணவு சாப்பிட போறீங்களா, ஆற்றலை உணவு சாப்பிட போறீங்களா, இல்ல உணவுக்கு காரணமான ஆற்றல் தான் பொருளா மாறி இருக்கிறது, ஆற்றல் தான் உணவா மாறி இருக்கிறது. அப்ப நேரா நீங்க ஆற்றல் எடுத்துக்கொள்றதுதான் விஷயமே. இப்போ சூரிய தகடு ஆற்றல் எடுத்துக்குது.
ம்.
அப்ப அது அளவே கிடையாது. அது 24 மணி நேரம் வந்து சூரியன் இருக்கிற வரைக்கும் உற்பத்தி ஆகிட்டே இருக்குமே இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி தான் இங்கதான் இனப்பெருக்கத்திற்கு இணையாக ஆற்றல் இருக்காது. அதாவது மன்னிக்கவும், இனப்பெருக்கத்துக்கு இணையாக உணவு இருக்காதுங்க கரெக்டா எழுதியிருக்காரு யாரு? டார்வின்.
ஆ.
அப்ப நாம என்ன பண்ணோம்னா இந்த உடம்பை ஆற்றல் எடுத்து அப்படி ஆற்றல்ல தான் அந்த உடம்பு வாழ்ந்துட்டு இருக்குதுங்க ஐயா.
ம்.
ஆற்றல்ல தான் அந்த உடம்பு.
வாழுது.
அது புரியறதுக்கு 15 வருஷம் ஆகுது. ஏன்னா பிறக்கிறப்ப இவன் என்னவா இருக்கிறான்னா ஐந்தறிவுல தான் இருக்கிறான்.
ஆமா.
அப்ப அந்த அறிவு வளர்ச்சி அடைய இருக்கும், கேள்வி கேட்டு பழக இருக்க 15 வருஷம் ஆகுது.
5 வருஷம் ஆயிடுது.
ஆம், அப்ப அதுக்குள்ள அந்த 15 வருஷம் 16 வருஷம் ஆகிறப்போ இவன் அந்த கேள்வி கேட்கறத விட்டு போட்டு பழக்கத்துக்கு போயிடுறான். அந்த கேள்வி கேட்டாதான் இவன் நான் ஏன் இது சாப்பிடணும், அம்மாட்ட கேட்கணும், என்ன ஏன் இட்லி சாப்பிடணும், ஏன் ஏன் தோசை சாப்பிடணும், ஏன் சட்னி சாப்பிடணும், ஏன் ஏன் இத்தனை ஐட்டம் இத்தனை பொருள் இத்தனை தின்னாதான் சக்தி வருமானு கேட்கறது இல்லையே.
ம்.
ஒரு அம்மா ஒரு பையன் வந்து குழந்தை வந்து அம்மாட்ட கேட்கணுமே, இத்தனை தின்னாத்தான் எனக்கு ஆரோக்கியம் வருமானு கேட்கணுமா? கேட்கறது இல்லையா? யாருமே வாய் திறந்து நீங்க எனக்கே உங்க அம்மாட்ட கேட்டிருக்கிறீங்களா இத்தனை தினத்தை ஆரோக்கியம் வருமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்களா? கேட்டிருக்க மாட்டீங்க.
யாரும் கேட்கறதில்ல. ம்.
ஏன் கேட்கறது இல்லை தெரியுமா? அதெல்லாம் எதுக்கு, ருசியா இருக்குல்ல உனக்கு, என்னது
சின்ன சின்ன செடி.
போண்டா கடையில போய் ருசியை பத்தி கேட்பீங்களா, சக்தியை பத்தி கேட்பீங்களா? ருசியா இருக்குதானே கேட்பீங்க.
ஆ.
கொடுத்த காசுக்கு ருசியா இருக்கா? கொடுத்த காசுக்கு ருசியா இருக்கா?
ருசியா இருக்கு. அவ்வளோதான்.
ஆமா, ருசியா இருந்துட்டா தரம்ன்றீங்க. அப்ப ருசியா இருக்கிற உனக்கு தரமா தெரியுது, அப்படிதானே?
அவ்வளோதான்.
சரி, நம்ம கட்டின மனைவிட்ட அதை கேட்க, நான் என் மனைவிட்ட கேட்டிருக்கிறேன் 1000 1 கோடி தடவை கேட்டாச்சு.
ம்.
நீங்க என்னைக்காவது நம்ம இந்த உணவுக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இருக்க உங்க துணைவியார்ட்ட கேட்டிருக்கிறீங்களா?
ம்.
நீ மேலாவது கேளுங்க.
ம். தெரியாது.
ஆனா தெரியாது பாவம், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்களுக்கு யாருக்கு தெரியாது? அவங்க அம்மா இப்படித்தான் இப்படி அவங்களுக்கு தெரியாதுங்க. அது போக 2000 ஆண்டு பின்னாட போயிடும்.
போயிடும்.
அதனால நாம இப்ப அடிப்படையில் இப்ப நமக்கு என்ன தெரியும்னா நாமளாவது நாம சிந்திக்கணும். அதனாலதான் 1000 ஆண்டுக்கு முன்னாண்டு பெற்றோர்கள் செய்திருந்தாலும் அதை நாம் இப்ப கேள்வி கேட்டா தான் தெரிந்து கொள்ள முடியும்.
ஆக உண்பது இரு பொழுது ஒழிய மூன்று பொழுது உண்ணோம். இதுல பாத்தீங்கன்னா மூவேளை இன்பான் அப்படின்னு வருது இல்ல, ஒரு வேளை இன்பான், இரு வேளை இன்பான், மூவேளை இன்பான், நீதி வெண்பால வருது. அந்த அந்த கருத்தோட ஒத்து போகுது. உறங்குவது இரு பொழுது இரு உறங்குவது இரு இரவொழிய பகல் உறக்கம் கொள்ளோம். சரி. பெண்கள் தம்மை திங்களுக்கோர். திங்கள்னா திங்கள்னா ஞாயிறுனா ஞாயிறுனா சூரியன் கையா.
ம்.
திங்கள்னா என்ன தெரியுமா? நிலா.
நிலா.
அப்ப திங்கள்னா மாதம்னு எடுத்துக்குவீங்களா? திங்கள்னா வாரம் எடுத்துங்களா? வாரத்துல ஞாயிறு திங்கள் சொல்லுவீங்க. அப்ப வாரத்துக்கு ஒரு காவா, மாசத்துக்கு ஒரு காவா?
ஆமாய்யா. ம்.
பெரும்பாலும் திங்கள்ங்கிறது அது வாரத்தை குறிக்கிறது இல்லை.
திங்கள்.
திங்கள்ங்கிறது மாதத்தை தான் குறிக்கும். தை திங்கள்பான்.
மாதம். மாதம் தான்.
மாதம். இது வந்து பொதுவான விதி.
ம்.
வாரத்துல முதல் நாள் திங்கள் தானே.
ஆமா.
அது வேற, அது வேற, அது வந்து அது வேற. அந்த பொழுது சிறு பொழுதை குறிப்பது, சிறு பொழுதை குறிப்பதற்காக அந்த குறிக்கிறதுக்காக இந்த 7 நாள 7 அதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது வந்து கோள்களோட பேரை தான் வைக்கிறான். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அது கோள்கள் பேரை வச்சிருக்கான் பாருங்க. விவரமா பேர் வச்சிருக்கான். கோள்கள் பேர் தான் வச்சிருக்கான்.
ம்.
அது திங்கள்னு வைக்கிறனால அது 24 மணி நேரம் தான். செவ்வாய்னு வச்சனால 24 மணி நேரம் தான். ஆனால் உண்மையான பொருள் என்பது செவ்வாய் என்பது நேரடி செவ்வாய் குறிக்கிறது. புதன் என்பது நேரடி புதன்கிற கோள்களை குறிக்கிறது. அது பெரிய விஷயம்தான், பெரிய விஷயம். அப்ப நம்ம வந்து வாரத்திலே கோள்களை கணக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து ஒரு அடையாளமாக பேர் வைக்கிறதுக்காக வச்சிருக்கான். அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப திங்கள்னா பெரும்பாலும் அது மாதத்தை தான் குறிக்கும் என்று வச்சுக்கொள்ளலாம். சரிங்களா? பெருந்தாகம் எடுத்திடணும்.
அதான்.
ம். பெருந்தாகம் எடுத்திடணும் பெயர்த்து ஆமா, பெயர்த்துன பெயர்த்துன அடியோடு, அல்லது அடியோடுன்னு எழுதி வச்சுக்கலாம்.
ம். பெருந்தாகம். ம்.
அடியோடு பெயர்த்து. வள்ளுவர் எழுதுவாரு, ஏதாவது நீ நோன்பு இருக்கிறப்ப ஏதாவது நீ நினைச்சீன்னா அடியோடு அது காண போயிருன்னு சொல்லுவாரு.
ம்.
அதாவது இயல்பாக இயல்பாக நோன்பு கொன்றின்மை உடைமை மையலாக மற்றும் பெயர்த்து அப்படின்னு எழுதுவாரு.
ம்.
இந்த பெயர்த்துனாவே அடியோடு அழிந்து போய்விடுங்கிறாரு. நோன்பு இருக்கிறப்ப ஏதாவது உடைமைனா ஏதோ ஒரு பொருள் வாங்கி வச்சுக்கிறது. இப்ப காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க ஒரு நோன்பு, நீர் நோன்பு இருக்கிறீங்க. மாலையில சாப்பிடலாம் நினைக்கிறீங்களா? அது சாப்பிட சாப்பிட போறீங்க. அது மேல அப்படி ஆசை வச்சுக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறாரு.
இதை திங்க இப்ப நோன்பு முறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நோன்பு முறிக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு 50 வகையான உணவு திங்கிறது.
ஆமா.
வயிறு காஞ்சி போய் இருக்கும். ஆனா ஆசை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நான் வந்து நோன்பு இருந்து பார்த்துருக்கேன். அதாவது வர நோன்பு, அது வந்து உலர் நோன்பு இருந்து பார்க்கணும். ரொம்ப உலர் நோன்புன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் தண்ணீர் கூட அருந்தாம காற்று சுவாசம் மட்டுமே வாழ்றது. அப்ப பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி போய் கிடக்கும் இரைப்பையெல்லாம். இந்த கெட்டுப்போன உடம்பு, கெட்டுப்போன இரைப்பை சுருங்கி போய் கிடக்கும். ஆனா ஆசை பயங்கரமா இருக்கும். 6 மணிக்கு திங்கலாம் திங்கலாம் திங்கலாம், ஆசை பயங்கரமா வந்துடும் ஆசை.
பயங்கரமா இருக்கும்.
அப்ப வந்து உணவெல்லாம் ஒண்ணுதான். ஆனா அந்த பண்டங்களுடைய பார்த்தோன்னா ஆசை பெருகிறது. பல வகையான வண்ணம் இருக்கு இல்லையா? பல வகையான நிறங்கள், பல வகையான சுவைகள். வடை ஒரு ருசி, போண்டா ஒரு ருசி, பஜ்ஜிக்கு ஒரு ருசி இருக்குது, போண்டாக்கு ஒரு ருசி இருக்குது, வடைக்கு ஒரு ருசி இருக்குது, அதை தொட்டுக்கிற சட்னிக்கு ஒரு ருசி இருக்குது, 7 8 சட்னி, இதெல்லாம் ஆசை வச்சுக்கிறது.
ம்.
உள்ளேயும் இறங்காது, ஆனால் திணிக்கிறது. உள்ளே இறங்காதுங்க, உள்ளேயும் இறங்காது. வேக வேக அந்த வேகம் பார்த்தீங்கன்னா பயங்கர வேகமா இருக்கும், அப்பவும் இறங்காது.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க வந்து நிற்கிறா, மனமும் மனம், பகுத்தறிவு, இது வாய் சுவை, இதெல்லாம் போட்டு மனிதனை குழப்பி அவனை சாகடிச்சிருதுங்க ஐயா அவனை. அதனாலதான் ரொம்ப ஆழமா சிந்திக்கணும். ஆக இதெல்லாம் நம்மளுடைய சித்தர்கள் வந்து அந்த ஒழுக்கத்தை நெறிப்படுத்துவதற்காக சொன்னாங்க, மனதை ஒழுங்குபடுத்துவதற்காக சொல்லப்பட்டதா இது விஷயம் இல்லை. அப்ப இதுல எந்த அளவுக்கு நன்மை இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்ப இங்க சொல்ற மாதிரி செய்யறதா, அல்லது நமக்கு இதை விட கூடுதல் நன்மை வேணுமா? நமக்கு தேவை கூடுதல் நன்மை. ஏன்னா நமக்கு தேவை கூடுதல் நன்மை.
ம்.
அப்ப கூடுதல் நன்மைக்கு தான் நாம போய்க்கணும். இப்ப நீங்க ஒரு தடவை செஞ்சா பழக்கம் வருமாப்பா? ஓவியத்தை ஒரு தடவை செய், ஒரு தடவை போட்டு பழகு, 2 தடவை போட்டு பழகு, பல தடவை போட்டு பழகுறத நல்லா வரும்னா நீ தான் புரிஞ்சுக்கணும், ஆடு போட்டு பாரப்பா அப்படின்னு. அந்த மாதிரி தொடர்ந்து போட்டு போட்டு பழக பழகத்தான் அதை நமக்கு எது வசதியோ, எது எளிமையோ, எது செலவு குறைச்சல ஆரோக்கியம் வருதோ அதான விஷயமே.
அதான்.
இதை நாம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்ய வேண்டியதாங்க ஐயா. ஆக நாம வந்து ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீருண முறையை இந்த நூலாசிரியர் நாம் உணவின்றி வாழவும் நோய் நொடியின்றி வாழவும் சிறந்த வழியினை தனது அனுபவத்தால் கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகைகளை அறவே ஒதுக்கிவிட்டு நீர் மட்டுமே அருந்தி வாழை புத்தகத்தில் வழிவகைகளை நூலாசிரியர் வகுத்து காட்டியுள்ளார். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம்.
என்பதையும், அதாவது தொழிலதிபர் மகாலிங்கம் அவர் தான் சொல்றாரு இந்த புத்தகத்துக்கு முன்னுரை.
ம். ம்.
தொழிலதிபர் மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம், சக்தி சர்க்கரை ஆலை மகாலிங்கம், சக்தி சோயா மகாலிங்கம், நாச்சிமுத்து தொழில்நுட்ப கல்லூரியுடைய மகாலிங்கம், அப்புறம் ஆப்பக்குடல். ஆப்பக்குடல்ங்கிறது சர்க்கரை ஆலைக்கு பக்கத்தாலே இருக்கிற பெரிய ஒரு தொழிற்பயிற்சி கல்லூரி. அது அவர் கட்டுனதான் எல்லாமே.
ம்.
ஆப்பக்கூடல்.
ஆ.
ஆப்பக்கூடலுங்கிறது சக்தி சர்க்கரை ஆலையினுடைய தொழிற்சாலை இருக்கிற இடம் பவானி ஆற்றுக்கு ஒட்டி இருக்குது.
ம்.
இந்த பண்ணாரி அம்மன் சர்க்கரை ஆலையில அவங்களுக்கு தான் அந்த அவங்க இந்த வகையை சேர்ந்தது தான், அவருடையது தான் அதெல்லாமே. அவர் மருமகனுடையது இதெல்லாமே. மருமகனுடைய சர்க்கரை ஆலை அது பெருசா, அது 2000 ஏக்கரா இருக்கும்.
ஆ.
கல்லூரி இருக்கு, கல்லூரி இருக்கு, கல்லூரியும் இருக்குது, சர்க்கரை ஆலை இருக்குது.
ம்.
அதுவும் சொல்ற மாதிரி இல்லை எல்லாமே. அதான் சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ.
இந்த இயந்திரம் இந்த என்பதையும் அந்த இயந்திரத்துக்கு தண்ணீர் உராய்வுகளை குறைப்பதற்கு எண்ணெய் போடுவது போலவும் அதை சுத்தப்படுத்துவது போலவும் உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை தனது நூலில் எடுத்து இயம்பி உணவு என்னும் பொருள் தேவையற்றது என்பதை ஆசிரியர் நன்கு நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே இந்நூல் மனிதன் நலமுடனும் நோயின்றி வாழவும் மிகவும் பயனுடைய படைப்பு என்பது வெள்ளிடை மலை. மனிதன் பிறக்கும் போதே பசியுடன் பிறக்கிறான். அந்த பசியினை வெல்ல உணவு உண்கின்றான்.
ஆ.
உண்ணும் உணவினால் பின்னர் மிகவும் நோயுறுகிறான்.
ம்.
அதை தடுக்க இந்த நீர் உணவு முறை உதவும் என்பதில் ஐயமில்லை. அன்புடன் நா. மகாலிங்கம், தலைவர், சக்தி நிறுவனங்கள், 2002. இதுதான் விஷயம் ஐயா.
அதான், அதான். எழுதிட்டாரு அவர் சுருக்கமா.
ஆமா, அதாவது பசியோட பிறக்கிறான், பசிக்கு திங்கிற, கடைசியில் செத்து போயிடுறான். பாரு, கரெக்டா வருது பாருங்க.
ம்.
பசியோட பிறக்கிறான், பசிக்கு எதோ திங்கிறான், கடைசியில செத்து போயிடுறான்.
ம். ஆ.
இதை தடுக்கணும்னா நீர் உணவு முறை தான்.
செத்து போறான்.
ஆமா, ஆக நீர் உணவு முறை வந்து முறையாக நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆக அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாம அற்றே தவத்துக்கு ஒரு.
ம். ம்.
அந்த பசியை முறையாக வெல்லுதல் தான் மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போட்டு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த நோயை வந்து நம்ம எளிமையா காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் நீங்கள் வந்து விரும்பிய சைவ உணவை சாப்பிட்டு, குறிப்பாக கீரையோ காய்கறியோ நிறைய வச்சு மலச்சிக்கல் போக உண்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பல்வேறு நோய்கள், ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பல வகையான நோய்கள், இதிலிருந்து விடுதலை பெற்று நலம் பெறலாம் ஐயா. மீண்டும் நம்ம வந்து ஒரு 6 மணிக்கு சந்திப்போம். சரிங்களா? நன்றி.
ஆ, நன்றி.